ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் கும்பம் போகிறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு மீன் குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், அவிச்ச முட்டை ரெடி. இந்த முட்டையை இப்போ முட்டை மசாலாவாக்க போகிறாங்க.
இந்த பாருப்பா, மீன் வறுக்கிறேன்.
சாயந்தரம் கும்பம் போகிறதுக்காம்மா, சாமி கும்பிட்றதுக்கு.
ஆமாப்பா, சாயங்காலம் கும்பம் போடுறதுக்கு இந்த மீன் வறுக்கிறோம். இந்த மீன் வறுத்து வச்சுக்கிறோம். இன்னும் மீன் இருக்குது வறுக்கிறதுக்கு.
ம்
வறுக்கிறதுக்கு இன்னும் மீன் இருக்குது, செய்யணும்.
ம்
இந்த பாரு.
ம் ஓகேம்மா. இது இல்லாமல் ஆகுது.
எதுலப்பா?
இப்போ இட்லி கொண்டு இது இல்லை.
இது கொழுக்கட்டைக்கு மாவு வேகுதுப்பா.
கொடக்கட்டியா?
ஆ, கொழுக்கட்டைக்கு மாவு வேகுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கள் பாட்டி வீட்டில் வந்து கூழ் ஊற்றுறோம்.
சாந்தி பாட்டி வீட்டில்.
சாந்தி பாட்டி வீட்டில் நாங்கள் இன்னைக்கு கூழ் ஊற்றுறோம். நாங்கள் வந்திருக்கோம். பாய்.
வாங்க எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடலாம்.
வாங்க எல்லாரும் சாமி கும்பிட்டு சாப்பிடலாம்.
இருக்குது.
சாப்பாடு ஆயிருக்காமா?
ஆகுது ஆகுது.
ம் சரிங்கம்மா.
இன்னொரு சாப்பாடு வைக்கணும் போல.
பொறுமையா பொறுமையா.
கீழே தான்.
இப்போ அடுத்தது முட்டை வறுவலாமா?
ஆமாப்பா, முட்டை வறுக்கிறேன்.
முட்டை வறுவலா?
ஆமாம், முட்டை வறுவல். வெங்காயம், இது மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு தாளித்து அதில் முட்டை போடுறேன்.
ம்
அவ்வளோதான். ரெண்டாவது ஒரு வாட்டிக்கு போட்டுடலாம், நல்லாயிருக்கும்.
ம்
இதுமாரி வறுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் முட்டை.
ம்
அவ்வளோதான். அப்படியே திருப்பி போட்டு அப்படியே எடுக்க வேண்டியது தான்.
ம்
காரம் ஊட்டி நல்லா இருக்குது பாரு.
ம் சாப்பிட நல்லாயிருக்கும்.
சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே திருப்பி திருப்பி போட்டு ஏற்றுற வேண்டியது தான்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வறுவல் ரெடி.
வேற தொக்கு பண்ண போகிறேன்ப்பா.
இப்போ யாராவது தொக்கு பண்ண போகிறீங்களா?
ஆமாப்பா, இந்த வெங்காயம் போடுறேன்.
ம் போடு போடு. இறால் தொக்கு.
ஆ, எறா தொக்கு பண்ண போகிறோம். எறா தொக்கு பண்ணி நின்றுக்கிறேன்ப்பா. சாப்பாடு வேகுது.
ம்
இந்த சாப்பாடு வேகுது. இது வந்து கொதிக்குது பாரு.
இறால் தொக்கு ரெடி ஆகுதா?
ஆ, எறா தொக்கு ரெடி ஆகுது.
ம்
ரெடி ஆயிடுச்சு, இறக்க வேண்டியது தான். எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு, இறக்க வேண்டியது தான்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமி வந்து சிக்கன் தொக்கு பண்ணுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா வாசனை சூப்பராக இருக்கு மாமி. நல்ல வாசனை. இதெல்லாம் மாமி இருக்கு.
ரசம்.
கலந்து காட்டுங்க மாமி. இதை ரசம் அப்படியே அப்படியே இருக்கு மாமி. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரசம் ரெடி ஆகுது.
பெருங்காயம் போட்டாங்களா?
இதோ கேட்கலாம். மீன் வறுவல்லாம் முடிஞ்சுதாம்மா?
ஆ, முடிஞ்சிடுச்சுப்பா. இந்த அது எடுத்துட்டோம்னா அவ்வளோதான். இந்த இப்போ சாப்பாடு கொதிக்குதுப்பா.
சரிங்கம்மா.
சாப்பாடு கொதிக்குது. இந்த
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, கொழுக்கட்டை ரெடி பண்ணுறாங்க பாருங்க. குட்டி அம்மா, அது குட்டி கொழுக்கட்டை.
ஓம் சக்தி தாயே, பெரிய பவித்தம்மா தாயே, அங்காள பரமேஸ்வரி தாயே, கைகள் நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வச்சிருக்கணும். சகோதரர்கள் செல்வ செழிப்போடு நல்லபடியாக இருக்கணும்மா தாயே. ஓம் சக்தி தாயே, அங்காள பரமேஸ்வரி தாயே, பெரிய பளித்தம்மா தாயே, நல்லபடியாக வச்சிருக்கணுமா, நோய் நொடி இல்லாமல் வச்சிருக்கணுமா, எல்லாரையும் நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வச்சிருக்கணுமா. லட்சுமி அம்மா, சரஸ்வதி அம்மா. ஓம் சக்தி தாயே, பராசக்தி தாயே, அம்பிகே ஈஸ்வரி அம்மா, பெரிய பளித்தம்மா, நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வச்சிருக்கணுமா, எல்லாரையும் வச்சிருக்கணுமா நல்லபடியா. ஓம் சக்தி பராசக்தி தாயே, அங்காள பரமேஸ்வரி தாயே அம்மா. இந்த கூழ் ஊற்றி, காலையில் கூழ் ஊற்றினோம் மத்தியானம். இப்போ கும்பம் போட்டு வச்சிருக்கிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய்.
சாமி
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சாம்மா?
ஆ, சாமியெல்லாம் நல்லபடியாக படையல் போட்டோம்ப்பா. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் வாங்க சாப்பிடலாம், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் வாங்க.